ஹாய் மக்களே, welcome to P K M Lakshmi channel. நம்ம சேனலில் போன வாட்டி ஃப்ரீ சீடு கொடுத்தவங்க எல்லாருமே வந்து நம்ம ப கிட்டத்தட்ட நூறு பேர்கிட்ட அனுப்பி அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு பேர் தான் வந்து சென்ட் ஆகிருக்குன்ட்டு மெசேஜ் பண்ணி ரிப்ளை பண்ணாங்க. மீதி எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா சரி நம்ம வாங்கணும், வாங்குகிற கடமை முடிஞ்சு போச்சுன்ட்டு திரும்ப வந்து ரிப்ளை பண்ணவே கிடையாது. நான் அத்தனை வாட்டி வந்து ரிக்வஸ்ட் பண்ணேன், சென்ட் ஆயிடுச்சுன்னா தயவு செஞ்சு கமெண்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கன்னு. ஆனால் பார்த்தீங்கன்னா யாரும் பண்ணலை. சரி ஓகே, சில பேர் அப்படி தான் அப்படின்ட்டு விட்டுடுவோம். கையிலே பார்த்தீங்கன்னா ஒரு கை குள்ளமாகவும் ஒரு கை நீளமாகவும் முன்ன பின்ன தான் இருக்குது. அது மாதிரி தான் ஜனங்களில் நான் சில பேர் வந்து ஓகே நமக்கு கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறவங்களும் இருக்கிறாங்க. சில பேர் வந்து சரி நம்ம காசு கொரியர் கொடுத்துருக்கோம் அதனால வந்து வா வாங்கியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இது பண்ணுவாங்க. நம்ம வந்து அது நல்ல பொருள் ஒரு பத்து இருபது பொருள் கொடுத்தா கூட அதில் ஒரு சில செடி வாடி இருந்தால் கூட அவங்களுக்கு வந்து அந்த ஒரு செடி மேலே தான் வந்து கஷ்டமாக இருக்குமே தவிர நம்ம கொடுத்த அந்த பத்தொம்போது பிளான்ட்டு விதை வந்து அவங்களுக்கு பெரிய விஷயமாவே அவங்களுக்கு தெரியாது. அது மாதிரி ஒரு சில பேர் வந்து நம்ம கொரியர் அனுப்புறது அனுப்பிடுறோம். அங்கே வந்து பத்து ரூபா பதினஞ்சு ரூபா கொரியருக்கு கேட்குறாங்கன்ட்டு நம்மளை பத்து ரூபா பதினஞ்சு ரூபா அங்கே கொரியரில் கேட்குறாங்கன்னா ஏன் கேட்குறாங்க, எதுக்கு கேட்குறாங்க? நம்ம பண்ணுறது கொரியருக்கு பேக்கிங்க்குன்ட்டு சேர்த்து நம்ம வந்து ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டி ஃபைவ்ன்ட்டு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி வாங்குகிறோம். அது வந்து எதனால் வந்து அங்கே பத்து ரூபாய் இரு இருபது ரூபாய் எக்ஸ்ட்ரா கேட்குறாங்கன்னா அது அவங்களோட இது. அதுக்கு கூட நம்மளை போட்டு ரொம்ப வந்து புஷ் பண்ணிவிட்டு ஏன் கேட்குறாங்கன்னு தெரியல, நீங்கள் வந்து சொல்லுங்கள் அப்படின்னு நம்மக்கிட்ட வந்து கேட்குறாங்க. இது என்னத்த சொல்கிறது? நம்ம எல்லா நூறு பேருக்கு அனுப்புனோம்னா ஒரு சில பேர், அதாவது ஒன்று ரெண்டு பேர், அந்த நூற்றில் ஒன்று ரெண்டு பேர் பண்ணுற டார்ச்சர் இருக்குது பார்த்தீங்களா, அது பெருசாக இருக்கும். அதனால் வந்து அந்த ஃப்ரீயாக நமக்கு ஏதாவது கொடுக்கணுன்னு நினைக்கணுன்னா கூட நமக்கெல்லாம் அது இஷ்டமே இருக்க மாட்டேங்குது. எதுக்காக அதை கொடுத்துக்கிட்டு அதுக்கு அவங்க அவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணிவிட்டு நமக்கு வந்து வேலை வெட்டியே இல்லாமல் நூறு மெசேஜ் அதுக்கு பண்ணிகிட்டே இருப்பாங்க, அது பதில் சொல்லிக்கிட்டே இருக்கணும். சரி அவங்கள மதித்து ஒரு ரெண்டு வாட்டி மெசேஜ் பண்ணுறோம் அப்படின்னாக்கா திரும்ப திரும்ப இது என்னாச்சு அது என்னாச்சு அப்படின்ட்டு வேலை வெட்டியை விட்டுட்டு ஃபுல்லாக மெசேஜ்லேயே உட்காரணுங்கிற மாதிரி பேசுகிறாங்க. சரி என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி தான் ஒவ்வொரு நேரம்லாம் நினைக்கும் போது சரி இதெல்லாம் எதுக்கு கொடுக்குறோம், நம்ம ஏன் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணணுங்க வச்சிடுறாங்க இந்த ஜனங்க. அதில் வந்து பார்த்திங்கனாக்கா எல்லாருமே வந்து சொல்லலை, ஒரு சில பேர் பண்ணுறது தான் சொல்கிறேன் நான். எனக்கு வந்து வீட்லேயும் வேலை செய்யணும், மாடி தோட்டத்துலேயும் வேலை செய்யணும். மாடி தோட்டத்தில் தோட்டத்தில் வந்து விதை கலெக்ட் பண்ணி தான் உங்களுக்கு எல்லாருக்குமே ஃப்ரீயாக கொடுக்குறேன், கட்டிங்கும் ஃப்ரீயாக கொடுக்குறேன். ஆனால் என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு ஃப்ரீ சீடு கொடுக்கும்போது மட்டும்தான் நம்ம வீடியோ வந்து ஃபுல்லாக பார்க்குறீங்களே தவிர மீதி எல்லாமே பார்த்திங்கன்னா ஸ்கிப் பண்ணி பார்க்குறீங்க.
அந்த யூடியூப்பில் என்ன மெசேஜ் சொல்லியிருக்கேன்னு சொல்லிட்டு அதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு கமெண்ட்டில் சொல்லிட்டு போயிடுறீங்க. ஆனால் வீடியோவை ஃபுல்லாகவே பார்க்க மாட்டேங்கிறீங்க. அந்த வீடியோவை அந்த கமெண்ட் பண்ணுறவங்க வீடியோ ஃபுல்லாக பார்க்குறாங்கன்னு கேட்டால் கண்டிப்பாக பார்க்கவே மாட்டேங்கிறாங்க. என் அதாவது அவங்களுக்கு நினைக்கிறாங்க நம்ம வந்து கமெண்ட் பண்ணிவிட்டு வீடியோ பார்க்கலனாக்க தெரியாதுன்னு. கண்டிப்பாக வந்து எந்தளவு பார்த்துருக்காங்க, எவ்வளோ தூரம் வந்து ஸ்கிப் பண்ணி பார்த்துருக்காங்கன்னு நம்ம யூடியூப் வச்சுருக்க எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் சரி பரவாயில்ல. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி, இப்போ நூறு பேர் பார்க்குறாங்க அப்படின்னாக்கா அதில் ஐம்பது பேர் வந்து தொடர்ச்சியாக ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறீங்க. அந்த ஐம்பது பேருக்காகவே நம்ம மெயினாக வந்து வீடியோ போடுறேன். ஏதோ டைம் பாஸ்னாலும் வந்து இல்லை நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஏதோ மற்றவங்க நம்ம எனக்கு வந்து அது மாதிரி நிறைய பேர் கொடுத்துருக்குறாங்க. எனக்கு வந்து என்கிட்ட இல்லாத பிளான்ட்டாக பார்த்து எனக்கு அனுப்பியிருக்காங்க. அந்த அன்போடு எந்த எதிர்பார்ப்புமே இல்லாமல் அனுப்பும்போது எனக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். பரவாயில்ல, நமக்கு இந்த செடி இல்லை, நமக்கு கிடச்சிருக்குன்ட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அது மாதிரி தான் நான் நினச்சிட்டு சரி நம்ம வந்து கொடுத்தோன்னாக்கா நம்ம சேனலும் க்ரோத் ஆகும். அதனால் அவங்களுக்கும் வந்து ஒரு ஹாப்பி. நம்ம சேனல் பார்க்குற அத்தனை நண் நண்பர்களுக்குமே வந்து ஒரு புரோஜனமாக நம்ம செ செடி பகிரும்போது ஒரு என்கரேஜ் பண்ண மாதிரி இருக்கும். அப்பப்போ நம்ம ஃப்ளவர் சீடாக இருக்கட்டும், வெஜிடபிள் சீடாக இருக்கட்டும், எல்லாமே எல்லாருக்குமே கொடுக்கணுங்கிற எண்ணத்தில் தான் கொடுக்குறோம். அதில் வந்து நம்ம வந்து போஸ்ட் கவரு, அப்புறம் நம்ம சர்வீஸ் சார்ஜு, நம்ம வந்து அது நம்ம ஒரு கொரியர் அனுப்புகிறோன்னாக்கா அவங்களுக்கு பெட்ரோலுக்குன்னு போட்டு அவங்களுக்கு ஒரு நூறுரூபா இரநூறுபா கொடுத்தா தான் வந்து போய் போஸ்ட் பண்ணுவாங்க. அதெல்லாம் நம்ம இப்போ கணக்கு பண்ணி தான் ஒரு கொரியருக்கு ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டின்னு வாங்குகிறோம். வாங்கும்போது இவங்க என்னமோ லட்சக்கணக்கில் கொடுத்து நம்ம அதில் வந்து பத்து ரூபாய் ஏமாற்றின மாதிரி நினைக்கிறாங்க. அது எனக்கு அதனாலேயே எனக்கு பயங்கர, எனக்கு வந்து அப்படி ஒன்றும் சம்பாதிக்கணும்னு எனக்கு ஒரு அவசியமும் கிடையாது. இதில் பத்து ரூபாய் எடுத்து தான் நான் வந்து சு பொழப்ப ஓட்டணும்னு கடவுள் வந்து அந்த நிலமையும் எனக்கு கொடுக்கல. இது ஒரு டைம் பாஸ், எல்லாத்துக்கும் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் செய்கிறேனே தவிர, நீங்கள் கொடுக்குற நாற்பது ரூபா நாற்பத்தஞ்சு ரூபா கொரியர் காசை எடுத்துகிட்டு போயிட்டு நாங்கள் வந்து எதுவும் வந்து பிரயோஜனமாக பண்ணிக்கிறதில்ல. என்னன்னா சரி ஓகே, நமக்கு வந்து நிறைய கட் பண்ணி இந்த தூர போடுவோம். வே அதிகமாக செடி வளர்றது என்ன பண்ணுவோம், நம்ம தேவையில்லை இவ்வளோ செடி நம்ம மாடியில் வந்து வைக்க வேண்டான்னு சொல்லிட்டு ஒரு லிமிட்டடு செடி மட்டும் வச்சுட்டு மீதி எல்லாமே கட் பண்ணி தூர போடுறது. அந்த செடியை இன்னொருத்தங்க வந்து காசு கொடுத்து தான் ஒரு அமேசான்லேயோ இல்லைன்னா நர்சரியிலையோ காசு கொடுத்து தான் வாங்குவாங்க. நம்ம கீழே தூக்கி போடுற ஒரு செடியை அவங்க நூறுரூபா இரநூறுவா கொடுத்து வாங்குவாங்க. அப்போ ஒரு நம்ம ஒரு பத்து செடியை தூக்கி போடுறோன்னாக்கா அவங்களுக்கு வந்து சரி ஒரு ஆயரூபா சேவ் ஆகும், அதை வந்து நம்ம கொரியர் பண்ணுவோம் அப்படின்னு மெனக்கெட்டு அதை எடுத்து நம்ம அனுப்புகிறோம். அதெல்லாம் அவங்களுக்கு பெரிய விஷயமாவே தெரியாது. இப்படியும் சில பேர் வரதான் செய்கிறாங்க. அதான் சொல்கிறேன் இல்லையா, நம்ம கையில் வந்து அஞ்சு விரல் இருக்குன்னா எல்லாமே கரெக்டாக இருக்கா? இல்லை. அது மாதிரி எல்லாமே அப்படி தான். ஏற்றத்தாழ்வும் வாழ்க்கையில் சகஜம்தான். இந்த மாதிரி சில மனுஷங்கள் முன்ன பி அதாவது இதில் பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் நான் விதை கொடுக்குறோம் அப்படின்னு நிறைய பேர் வந்து என்கிட்ட உங்களுக்கு என்ன செடி வேணும்னு கேட்குறவங்களும் இருக்காங்க. அந்த மாதிரி அன்பான சில உறவுகளுக்காக சில உறவுகள் பண்ணுற கஷ்டத்தை நம்ம பொறுத்துக்க வேண்டியதாக இருக்குது. என்ன பண்ணுறது அப்படின்ட்டு இந்த விதையெல்லாம் நான் கலெக்ட் பண்ணி எல்லாருக்குமே கொடுத்துருக்கேன். சிகப்பு வெண்டை, பல கிளை வெண்டைம்பாங்க இல்லையா, அங்கே பாருங்கள், ஒரே ஒரு செடியில் எத்தனை மொக்கு இருக்குது பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு, அது ஒரு பதினஞ்சு இருபது மொக்கு எல்லா பக்கமுமே இருக்கும். இதுதான் வந்து பழக்கலை சிகப்பு வெண்டை. இதெல்லாம் வந்து எல்லாருக்குமே வந்து கொடுத்துருக்கேன். யானை தந்த வெண்டை கொடுத்துருக்கேன். எல்லாம் வந்து கேர்ஃபுல்லாக வந்து புரோஜனமாக அந்த ஒரு சீடு நான் நாலு சீடு கொடுக்குறேன் அப்படின்னா அந்த நாலு சீட்லேருந்து நானூறு சீடு எடுக்க பாருங்கள். அதை வந்து திரும்ப போடுங்க. அதுக்கப்புறம் சேகரித்து வச்சுக்கோங்க. அது அதிகமாக இருந்தால் மற்றவங்களுக்கு நீங்கள் பகிர்ந்து கொடுங்க. அதுதான். இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஊருக்கு கிளம்புறனால இதெல்லாம் பறிக்க முடியல. ஒரு சில காய் மட்டும் பறிச்சிருக்கேன். இந்த இந்த இதெல்லாம் அப்படியே இதான் ஃபஸ்ட்டு காய், இதை அப்படியே விடலான் இருக்கேன். நிறைய பூவும் இருக்குது, பிஞ்சுமே நிறையா இருக்குது. சரி ஓகே, வரும்போது பார்க்கலாம் எத்தனை காய் வந்திருக்குது, இது பழுத்து விதை விட்டுருக்கான்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தக்காளியுமே கொஞ்சம் பறிச்சுக்கிட்டேன். பறிச்சுக்கிட்டு இதையுமே வந்து எடுத்துக்கிட்டு போகலாம். ஊருக்கு போகணுன்னா பயங்கர கஷ்டம் தெரியுமாங்க. கீழே செடிக்கு தண்ணி ஊற்றணும், மாடிக்கு செடிக்கு தண்ணி ஊற்றணும், எல்லாத்தையும் பேக் பண்ணணும். இது ரெண்டு நாள் தொடர்ச்சியாக வேலை பார்த்துக்கிட்டே இருந்தால் கூட நம்மளால் முடியவே முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது பாருங்கள், இது ஒரு பக்கமாக இருந்திருக்கு. செடியே காஞ்சி போச்சு. செடி இது பீக்கங்காய் இல்லைன்னு பார்த்தாக்கா அது உள்ளேருந்து சைட்லேருந்து ஒரு பீக்கங்காய் வருது. சரி ஓகே, இதை வச்சு சாம்பார் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரைக்காவும் பீக்கங்காவும் பறிச்சுக்கிட்டேன். நம்ம சேனலில் வந்து நிறைய பேர் வந்து இலை பிரண்டை தான் கேட்குறீங்க. இலை பிரண்டையும் முடக்கத்தான் கீரையும் மெயினாக கேட்குறீங்க. சில பேர் வந்து பாதி பேர் எனக்கு இன்டோர் பிளான்ட்டு கொடுங்க, இன்டோர் பிளான்ட்டு தான் ரொம்ப காஸ்ட்லி பிளான்ட்டு, அதனால் வந்து நீங்கள் போன வீடியோவில் சொன்னீங்க இல்லையா இன்டோர் பிளான்ட்டு தாரேன்னு, அப்போ நீங்கள் எப்போ தருவீங்க இன்டோர் பிளான்ட்டு அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக கொடுக்குறேன் சிஸ்டர். ஒரு இப்போ நான் வந்து பாப்பா வந்து லீவுக்காக இங்கே திருச்சி வந்திருக்கிறேன். இன்னும் ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸில் நான் வீட்டுக்கு போயிடுவேன். வீட்டுக்கு போனதுமே எல்லாருக்குமே இன்டோர் பிளான்ட்டு கேட்குறவங்களுக்கு இன்டோர் பிளான்ட்டு, ஏன்னா எல்லாத்தையும் வந்து போஸ்டரில் போட முடியாது. அதனால் இன்டோர் பிளான்ட்டு தனியாக கேளுங்க. அதே மாதிரி ஹெர்பல் பிளான்ட்டு தனியாக கேளுங்க. என்னால் ம தனித்தனியாக தான் பேக் பண்ண முடியும். அப்புறம் செகண்ட் ஷிஃப்ட்டில் கூட நீங்கள் வந்து கேளுங்க. ஏன்னா எல்லாமே ஃபுல்லாக கொரியர் பாக்ஸ் மாதிரி போட்டோம்னா உங்களுக்கு தான் வந்து அது கொஞ்சம் இது ட்ராகன் ஃப்ரூட் கட்டிங் கேட்குறீங்க, கொடுக்குறது ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் கொடுக்குறீங்க. ட்ராகன் ஃப்ரூட் என்கிட்ட இல்லாத பிளான்ட்டெல்லாம் கேட்குறீங்க. ட்ராகன் ஃப்ரூட்டு எல்லோ கொடுங்க, ட்ராகன் ஃப்ரூட்டு ரெட்டு கொடுங்க, அதுக்கப்புறம் வந்து முல்லை கொடி கொடுங்க, வெத்தலை கொடி கொடுங்க, மல்லி கொடுங்க, அப்புறம் செம்பருத்தியில் இந்த கலர் கொடுங்க, அந்த கலர் கொடுங்க அப்படின்னு ஒரு லிஸ்ட்டே கொடுத்துட்றாங்க. என்கிட்ட இல்லாத பிளான்ட்டும் கேட்குறாங்க. இருக்கிற பிளான்ட்டு கேட்டால் பரவாயில்ல. நான் சரி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்களுக்கு ஆசைக்கு கேட்குறீங்க, எனக்கும் கொடுக்கணுங்கிற ஆசை தான். என்கிட்ட இருக்கணும் இல்லையா? என்கிட்ட இருக்கிறது நிறைய வந்து வெஜிடபிள் பிளான்ட்டுமே நிறையா இருக்கும். அதே மாதிரி முக்கியமான இன்டோர் பிளான்ட் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது இன்டோர் பிளான்ட்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணேன். இன்டோர் பிளான்ட்டுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வந்து அது வந்து லோ மெயின்டன், அது இந்த அளவு வந்து வெஜிடபிள் செடி மாதிரிலாம் நம்ம ரொம்ப கண்ணும் கருத்துமாக வந்து உரம் போடணுங்கிற அவசியமெல்லாம் இருக்காது. அதுக்கு வந்து நம்ம தண்ணி மட்டும் விட்டால் போதும். எப்போமாவது ஒரு வாட்டி அரிசி கழுவுன தண்ணி மாதத்துக்கு ஒரு வாட்டி கொடுப்பேன். அது ஒரு வாரத்துக்கு ஊருக்கு போயிட்டு வந்தால் கூட தண்ணி ஊற்றணுங்கிற அவசியமும் இருக்காது. அதனால் நான் மோஸ்ட்லி நிறையா கலெக்ஷன் பார்த்திங்கன்னா இன்டோர் பிளான்ட் கலெக்ஷனாக தான் வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணது வெஜிடபிள் பிளான்ட்டு. கத்திரிக்காய், வெண்டைக்காய், கொத்தமல்லி, கருவேப்பிலை, எது எது ஈஸியாக வரும் அந்த மாதிரி பிளான்ட்டெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறிட்டு வீட்டிலையே வந்து பப்பாளி, முருங்கை மரம், சாரி மாடி தோட்டத்துலேயே பப்பாளி, முருங்கை மரம், வாழை மரம், எல்லா மரமும் மாடிக்கு வந்துருச்சு. ஓகேவா? அடுத்தடுத்து தான் இன்னும் இன்னும் டெவலப் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் அரிய வகையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வாட்டி போட்டு இன்னும் ஒரு டூ மந்த்தில் எல்லாருக்குமே கொடுக்குற அளவுக்கு கொண்டு வர போகிறேன். நம்ம மாடி தோட்டத்தையும் சூப்பராக இதுக்கு மேலே தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். எல்லாருக்கும் வந்து முடிஞ்ச வரைக்கும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுவேன். நம்ம சேனல் தொடர்ச்சி பாருங்கள். பார்த்துட்டே இருக்கும்போது உங்களுக்கும் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். மாடியில் வந்து ஏதோ ஒரு செடி வளர்க்கணுன்னு மோட்டிவேஷன் கிடைக்கும். முடிஞ்சால் என்ன என்கிட்ட இருக்கிற விதையை கேளுங்க, கொடுக்க முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக கொடுக்குறேன். அதே மாதிரி நீங்கள் வந்து விதை கேட்டுகிட்டே இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம சேனல் தொடர்ந்து பார்க்குறீங்க, ஒரு கமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா தொடர்ச்சியாக யார் கமெண்ட் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியும் இல்லையா? அப்போ வந்து நான் அவங்கள வந்து முன்னாடி தொடர்ச்சி கமெண்ட் பண்ணுறவங்க ஐடியை ஃபஸ்ட்டு நோட் பண்ணி வச்சுக்குவேன். அதுக்கப்புறம் நான் ஃப்ரீ பிளான்ட் கொடுக்கும்போது அவங்களோட ஐடி அவங்க ஃபஸ்ட்டு நம்ம கமெண்ட் பண்ணுறாங்க இல்லையா, லைக் போட்டு அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் புதுசாக எக்ஸ்ட்ரா இருக்கிறது தான் புதுசாக இருக்கிற நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொடுப்பேன். இப்போ நம்ம ஒரே செடியில் கத்திரிக்காவும் நிறையா இருக்குது. அதே மாதிரி மிளகா ஒரு செடியில் பார்த்திங்கன்னா ஒரு கால் கிலோ மிளகாக்கு மேலே இருக்குங்க ஒரே செடியில். ஆனால் சாப்பிட்றதுக்கு தான் ஆள் இல்லை. ஏன்னா மிளகா செடி பார்த்திங்கன்னா அங்கங்கே மிளகா செடி நிறையா வச்சுருப்பேன். இந்த கத்திரிக்காய் விதையுமே இந்த வாட்டியும் போன வாட்டியும் நிறைய பேருக்கு பகிர்ந்துருக்கேன். ஏன்னா இது அவ்வளோ சூப்பரான கத்திரிக்காங்க. ஒரு செடியில் பார்த்திங்கன்னா நான் நிறையா கிலோ கிலோவாக ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த பூமியில் வைக்கும்போது ஒரே செடியில் நாற்பது ஐம்பது கத்திரிக்காய் வந்திருக்கு. ஓகே மக்களே, நீங்களும் கார்டன் வைங்க. பாய்.